உன்னுடைய துணிச்சலான வேலைகளை முடித்து விட்டாய். இதற்கு பிறகு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஒழுங்காக செய். அரசகுமாரின் மெய்க்காப்பாளன் வேலை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சீக்கிரம் செல், வேலையை பார்.
இங்கு பாரு பத்ரசால், இந்த விஷயம் பேச இது சரியான நேரம் அல்ல.
எந்த விஷயம் இப்பொழுது சரியில்லை என்கிறாய்?
சரி, நான் என்னுடைய வேலைக்கு செல்கிறேன்.
சவாலை ஏற்பது என்பது அந்த அடிமைக்கு மிகவும் மகிழ்ச்சி அல்லவா? அந்த மகிழ்ச்சியை நான் அளிக்கப் போகிறேன். அந்த சவாலே அவன் உயிர் போக காரணமாகும். அவன் வாழ்க்கையில் நான் கொடுக்கும் ஒரு சவால். நிச்சயமாக அவன் இதை ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியாது.
இங்கு என்ன நடக்கிறது?
அரசகுமாரி, நான் கூறுவதை கேளுங்கள்.
இப்போதே எனக்கு அந்த புஷ்பம் வேண்டுமானால் அந்த புஷ்பத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுப்பவர்கள் யார் இருக்கிறார்கள் இங்கே?
அரசகுமாரி, இந்த காரியத்தை எந்த மனிதராலும் செய்ய முடியாது. அப்படி யாராவது செய்தால் அவரது மரணம் நிச்சயம்.
இங்கு என்ன நடக்கிறது சிப்ரா?
யாரோ ஒருவர் அரசகுமாரியின் முன்பு அந்த புஷ்பத்தின் அழகை கூறியிருக்கிறார். இப்பொழுது இவருக்கு அந்த புஷ்பம் வேண்டுமா?
நீதான் நீதான் என் மெய் காப்பாளன் அல்லவா? ஆகையால் நீதான் நீதான் எனது இந்த ஆசையை நிச்சயமாக பூர்த்தி செய்ய வேண்டும்.
முடியாது. ஏனெனில் இது என் கடமையே கிடையாது.
முடியாதா? நீ முடித்தாக வேண்டும். இதுதான் நான் கூறிய அந்த நவரங்கி புஷ்பம். இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதை பற்றிய விஷயங்கள் உனக்கு தெரிய வேண்டும். அந்த விஷயம் என்னுடைய அறையில் இருக்கிறது.
ஆனால் அரசகுமாரி, இதில் பெரிய சங்கடம் இருக்கிறது.
இந்த புஷ்பத்தை நான் அடையவில்லை என்றால்தான் எனக்கு பெரிய சங்கடங்கள் ஏற்படும், நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். அடிமையே, உனக்குதான் சவால்களை ஏற்பது மிகவும் பிடிக்கும் அல்லவா? நான் கூறிய வார்த்தை உண்மை என்றால் அந்த புஷ்பத்தை நீ எனக்காக எடுத்து வந்து தர வேண்டும்.
ஆகட்டும், அந்த புஷ்பத்தை நான் எடுத்து வருகின்றேன்.
செல் அடிமையே. அதோ அதுதான் நான் சொன்ன புஷ்பம். நான் சொன்ன அதிசய புஷ்பம் அது. இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை, ஒரு மாதம்தான் இது பூக்குமாம். நமக்கென்று இரு விஷயங்கள் உள்ளன. அதிசயம், இன்னொன்று விசேஷம். அதுவும் என்னை போலவே.
அரசகுமாரியே, என்னை பொறுத்தவரை இதை அடைவது மிகவும் கடினம்.
ஏன்? இவன் இருக்கிறானே, என் அண்ணனின் அன்புக்கு பாத்திரமானவன், எனக்கு மெய்காப்பாளன். முடியாத காரியத்தை முடித்து காட்டுவதுதான் இவனது சவால். என்ன சந்திரகுப்தா? அவன் ஓடிவிட்டான். என் அண்ணனிடம் சென்று சந்திரகுப்தன் ஒரு பயந்தாங்கோலி, நான் கூறிய வேலையை செய்யாமல் ஓடிவிட்டான் என்று கூறுங்கள்.
அரசகுமாரி, இதுவரை நான் பயந்த விஷயம் என்று என் வாழ்வில் எதுவுமே கிடையாது. நடக்க முடியாது என்ற எந்த ஒரு காரியத்தையும் நான் உங்களுக்கு நடத்தி காட்டுவேன்.
அடிமையே,
கீழே விழுந்து விட்டான். நடக்க முடியாததை நடத்தி காட்டிவிட்டான்.
பேசாதே, வாயை மூடிக்கொள். சீக்கிரம் சென்று அவனை தேடு. ஷிப்ரா, உனக்கு தெரியும் அல்லவா, இதை செய்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் அவனை கொல்ல நினைக்கவில்லை, அவனுக்கு பாடம் கற்பிக்க நினைத்தேன். இதுதான் எனது ஆசை. எனது ஆசை என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா ஷிப்ரா? அடிமையே!
சற்று பொறுங்கள் அரசகுமாரி, அவர்கள் தான் இப்பொழுது தேடி சென்றிருக்கிறார்கள் அல்லவா?
மன்னித்து விடுங்கள் அரசகுமாரி, தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அவனுக்கு நீச்சல் தெரிந்திருந்தாலும் இதிலிருந்து தப்பிக்க முடியாது. என்னை பொறுத்தவரை அவன் இறந்திருக்க வேண்டும்.
இறந்து விட்டானா? உனக்கு சவால் என்றால் பிடிக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் கூறிய வார்த்தை உண்மை என்றால் அந்த புஷ்பத்தை நீ எனக்காக எடுத்து வந்து தர வேண்டும்.
சரி, நான் அந்த புஷ்பத்தை எடுத்து வருகிறேன்.
மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. அப்படி ஒரு தோல்வியை சந்தித்த பிறகு நீங்கள் மீண்டும் ஒரு முறை என்னை சந்திக்க வந்துள்ளீர்கள். இரண்டு முறை தோல்வியை சந்தித்த பிறகு நீங்கள் உங்கள் ராஜ்யத்திற்கு சென்றிருப்பீர்கள் என்றுதான் நான் நினைத்தேன்.
வாழ்க்கையில் பாடங்கள் நமக்கு சாதாரணமாக கிடைப்பதில்லை. சில சமயங்களில் நமக்கு ஏற்படும் நிலைமையே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. நான் கற்ற பாடம் முதல் முறை சரியாக அமையவில்லை. இரண்டாவது முறைதான் எனக்கு நன்றாக அமைந்திருக்கிறது.
இப்போது நீங்கள் எதை கற்றுக்கொண்டுள்ளீர்கள்?
சொல்கிறேன். இந்த மகதத்தின் முழு இடத்திலும் புத்திசாலியும் பலசாலியும் உள்ளார்கள். அப்படி இருப்பவர்களை விட மகதத்தின் அரசரும் அவர்களை விட மிகவும் புத்திசாலியாக இருக்கிறார், பலசாலியாக இருக்கிறார். உங்களிடம் இருமுறை தோற்ற பிறகுதான் எனக்கு நம்பிக்கை வந்தது. என்னை விட நீங்கள் அதிக சக்திசாலி, மிகவும் பலசாலி.
ஒரு முறை தோற்றவன் மீண்டும் நம்மிடமே திரும்பி வருவதை எப்போதுமே நாம் மறந்துவிடக் கூடாது என்று கூறுவார்கள். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் மகதத்தின் நிலைமையை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள். ஆனால் நீங்கள் இவ்வாறு கூறுவதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதல்லவா? சரிதானே?
உண்மைதான். மிகுந்த யோசனைக்கு பிறகு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். மீதமுள்ள நாட்களில் வாழும் வரை நாம் ஒருவரை ஒருவர் கீழ்த்தரமாகத்தான் கூறிக்கொண்டிருப்போம். நம்முடைய இந்த நிலைமையை வேறு யாரும் அவர்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் நான் உங்களை இங்கு அழைத்தேன். இது நமக்கு நல்ல சமயம். நமக்குள் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை மறந்து பெரிய வகையில் சாதிப்பதற்காக யோசிக்கப் போகிறோம். நம் இருவருக்கும் இருக்கும் நட்பு இன்னும் வலுவாகப் போகிறது. இதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டால் இதை அருந்துங்கள்.
நீங்கள் கூறியபடியே நமக்கிடையில் இந்த நட்புறவு நிச்சயம் இருக்கும். இந்த விஷயத்தை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறும் வகையில் மகதத்தில் இன்னும் சிறிது நாட்கள் நீங்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். மகதத்தின் தன தானியங்கள் மற்றும் ஐஸ்வர்யத்தை நீங்கள் மறைக்க கற்றுக்கொள்ளுங்கள். <laughs> மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன் நண்பா.
பாருங்கள், என்னுடைய தோல்வியை எப்படி வெற்றியாக்கி காட்டுகிறேன் என்று பாருங்கள். இதற்கு பிறகு இந்த மகதத்தில் இருந்து கொண்டே இந்த மகதத்தின் சக்திகளை எனக்கு சாதகமாக்கிக் கொள்ளப் போகிறேன். அதற்கு பிறகு கூடிய விரைவில் இந்த முழு மகதமும் எனக்குத்தான் தலைவணங்கப் போகிறது.
இங்கு இருந்த இத்தனை நாட்களில் ஒரு நாட்களில் கூட உங்களுக்கு நான் தான் உங்களுடைய மகன் என்ற உண்மையை கூற உங்கள் மனம் இடம் கொடுக்கவில்லையா தாயே? உங்களுக்கு அனைத்து விஷயமும் தெரிந்திருக்கிறது. பிறகு ஏன் மௌனமாக இருந்தீர்கள்? என்னிடம் ஏன் நீங்கள் உண்மையை கூறவில்லை?
சந்திரகுப்தா, நான்
இப்போது ஏதோ சொல்ல வந்தீர்கள். என்ன அது? எப்படி கருணை இல்லாத மனம் வந்தது உங்களுக்கு? உங்களுடைய மனதில் என்னை பற்றி சிறிதும் கவலை இல்லை அல்லவா? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இப்போது எல்லா உண்மையும் தெரிந்து கொண்ட பிறகு நான் உங்கள் முன்பு தாய் பிச்சை கேட்கிறேன். பிறகு ஏன் உங்கள் மகனாக நீங்கள் என்னை ஏற்க மாட்டீர்களா? சொல்லுங்கள்.
அடடா, அந்த அடிமை பேசுவது எனக்கு காதில் விழவில்லையே.
சரி, என் மீது உங்களுக்கு சிறிதும் அன்பு இல்லை என்று நன்றாக தெரிகிறது. இப்போது நானும் ஒரு முடிவெடுத்து விட்டேன். இனி நான் செய்ய போகும் செயல்களால் நீங்கள் மிகவும் துன்பப்படப் போகிறீர்கள். உங்கள் மகன் நான் என்று நீங்களே கூறுவீர்கள். இது நான் உங்களுக்கு கொடுக்கும் வாக்கு.
அந்த அடிமை உன்னிடம் என்ன கூறினான்?
அவன் என்ன கூறினான் என்று எனக்கு தெரியாது. நான் அதை கவனிக்கவில்லை. எதற்கு கவனிக்க வேண்டும்? என்னை பொறுத்தவரை ஒரு அடிமையோடு எதற்கு நான் பேச வேண்டும்? இங்கிருந்து சென்றுவிடு. என்னை தனிமையில் இருக்கவிடு. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் கவனிக்க வேண்டும். சந்திரகுப்தா, நீ நீ என்னுடைய மகன்தான்.
சந்திரன் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை நிச்சயம் அவன் செய்து முடித்தே தீர்வான். அது சரி ஆச்சாரியாரே, நீங்கள் சந்திரகுப்தனை அவ்வாறு என்ன கூறிவிட்டீர்கள்? ஏனென்றால் அவன் மிகவும் கோபம் கொண்டான் அல்லவா?
ஆச்சாரியர் என்ன கூறினார் என்பது பற்றிய விஷயமே தேவையில்லை. இப்பொழுது நமக்கு தெரிய வேண்டியது அவனுக்கு தேவையான விஷயங்கள் இப்பொழுது கிடைத்ததா இல்லையா என்பதுதான். ஆச்சாரியரே, அவனுடைய அம்மா யார்?
கூறுங்கள் ஆச்சாரியாரே.
சந்திரகுப்தன் பீப்ளிவானின் ராஜகுமாரன்.
ஆச்சாரியாரே, உங்கள் வாயால் பரிகாசம் என்பது நன்றாக இல்லை. சந்திரன் பீப்ளிவானின் அரசகுமாரனை போல் நடித்தான், அவ்வளவுதான். என்ன காரணம் என்றால் மகாராஜா தனானந்தன் அவனுக்கு ஒரு நாள் அரசகுமாரனாக இருக்கும் அவகாசத்தை அளித்தார். அவன் ஒன்றும் உண்மையான அரசகுமாரன் அல்ல.
ஆம், ராஜகுமாரன் தான். மௌரிய வம்சத்தின் இறுதி வாரிசு அவன்தான். அவன் பீப்ளிவானின் மறைந்த முன்னாள் அரசர் சந்திரவர்தன் மற்றும் அவருடைய மகாராணி மூராவின் புதல்வனாவான். எனக்கு சந்திரகுப்தனை பற்றிய இந்த உண்மை முன்பே தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி சந்திரகுப்தனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினேன். இப்போது அவன் அனைத்தையும் தெரிந்து கொண்டான்.
அரசகுமாரனா? அப்படி என்றால் உண்மையில் மகாராஜா மகாராணியின் மகன் அவனா? அரண்மனையில் வசிக்க தகுதி உள்ள குடும்ப வாரிசு எங்கள் நண்பனா? சந்திரா, அதாவது சந்திரனின் சரீரத்தில் அரச வம்சத்து ரத்தம் தான் ஓடுகிறதா?
ஆம்.
ஆச்சாரியரே, இதை தெரிந்து கொண்ட பிறகுதான் அரண்மனைக்கு அவன் சென்றிருக்கிறானா? ஆச்சாரியரே, நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். இல்லை என்றால் சந்திரன் அங்கு மாட்டிக்கொள்வான்.
அவனுக்கு புத்தி பேதலித்து விட்டது. என்ன நடக்குமோ தெரியாது.
அவன் யார் என்ற உண்மையை பற்றி அவன் அறிந்து கொண்ட பிறகு சந்திரகுப்தனின் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயம் ஆரம்பித்துள்ளது. நான் அவனை தடுக்க எவ்வளவோ முயற்சித்தேன். ஆனால் அவன் என் வார்த்தைகளை கேட்கவில்லை. இப்போது அரண்மனையில் அவனோடு என்ன நடக்கின்றதோ அதை அவன் தானாகவே எதிர்கொண்டுதானாக வேண்டும்.
ஆனால் ஆச்சாரியாரே,
அவன் ஒரு நாள் இந்த பாரத நாட்டையே வழிநடத்தப் போகிறவன். ஆகவே அவன் நன்றாகவே அறிந்திருக்க வேண்டும். அவன் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும், அவன் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் அது அவனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த மொத்த நாட்டையும் அதில் இருக்கும் மக்களையும் பாதிக்கும் என்று.
சந்திரகுப்தன் கூறுவது சரிதான். சந்திரகுப்தன் பிப்ளிவானுக்கு சென்றிருக்கிறான். நிச்சயம் சென்றிருக்கிறான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மூரா, இந்த சித்திரத்தில் நீ சந்தோஷமாக இருந்த நாட்கள் நன்றாக தெரிகிறது. மூரா, இல்லையா? இந்த சித்திரத்தை அடிமையிடம் கொடு. ஏனென்றால் இவள் இழந்த இவளது குடும்பத்தை நினைத்து தன்னுடைய கண்களிலிருந்து கொஞ்சம் கண்ணீர் சிந்திக் கொள்ளட்டும். கொடு சந்திரகுப்தா, கொடு.
மகாராஜா, எங்களை மன்னித்து விடுங்கள் மகாராஜா.
எங்களை மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விடுங்கள் மகாராஜா.
கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு எந்த தண்டனையும் அளிக்க மாட்டேன். ஆனால் உங்களை ஒரு இடத்திற்கு நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். அங்கு தோட்டம் இருக்கும், விலங்குகள் இருக்கும், பறவைகள் இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அது ஒரு பயங்கர காடுதான்.
மன்னித்து விடுங்கள் மகாராஜா.
இழுத்து செல்லுங்கள் இவர்களை. சந்திரகுப்தா, நாம் நம்முடைய ராஜ்யத்தின் பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்துவதற்காக இப்போது என்ன செய்ய வேண்டும்? அப்போதுதான் எவரும் நம்மை நெருங்க முடியாது.
நம்முடைய பாதுகாப்பு குறைவாக இருப்பதற்கு காரணமே சேனைகளின் கவனமில்லாத தனம்தான். நாம் இன்னும் அதிக சேனைகளை நம்மிடம் சேர்த்தாக வேண்டும். பாதுகாப்பையும் சேர்த்தாக வேண்டும். இரவும் பகலும் முழு பாதுகாப்போடு நாம் இருக்க வேண்டும். அப்போதுதான் சேனைகள் தங்களுடைய நேரப்படி சேனாதிபதிகளை மாற்றிக்கொள்ளலாம். இதனால் அவர்களுக்கு ஓய்வும் கிடைக்கும். அதோடு சேனைகள் ஜாக்கிரதையோடும் விழிப்போடும் இருப்பார்கள்.
அற்புதம், மிக அற்புதம். மகாமாத்தியரே, ராஜ்யத்தில் சேனைகளை தேர்ந்தெடுக்க கோஷனை இடச் சொல்லுங்கள்.
கூறுங்கள். உத்தரவு மகாராஜா.
நான் கற்பனை செய்ததை விட நீ மிகவும் முன்னேறுவாய் என்று எனக்கு இப்போது தோன்றுகிறது சந்திரகுப்தா.
எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது மகாராஜா. பார்க்கலாம்.
இந்த அடிமை எத்தனை தவறுகளை செய்தாலும் சரி, இறுதியில் ஏதாவது செய்து காட்டி மகாராஜாவை சந்தோஷப்படுத்தி விடுகிறான். மகாராஜாவின் பார்வையிலிருந்து அவன் இறங்குவதற்கு பதிலாக அவருடைய பார்வையில் உயர்ந்து கொண்டே வருகிறான்.
அதற்கு நீங்கள் என்னதான் செய்ய முடியும் பாண்டு?
எனக்கு ஒரு சந்தேகம். இந்த அடிமை சந்திரனுக்கும் இன்னொரு அடிமை மூராவுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்று என்னுடைய மனதில் தோன்றுகிறது. இவர்கள் இருவரையும் கண்காணிக்கப் போகிறேன். பிறகு உண்மையை நம்முடைய மகாராஜாவின் முன் கொண்டு போய் வைப்பேன். அந்த அடிமை சந்திரனிற்காக அந்த மூரா தலைகுனியப் போகிறாள்.
நீங்கள் எதற்கு பொய் சொன்னீர்கள்? உண்மை என்னவென்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? இந்த கங்கணம் உங்களுடையதுதானே? அப்பொழுது நான் தானே உங்களுடைய மகன். நீங்கள் ஏன் இந்த உண்மையை என்னிடம் கூறாமல் இருந்தீர்கள்? நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட்டீர்கள், உணவு அளித்தீர்கள், கவனித்துக் கொண்டீர்கள், எனக்காக உங்கள் உயிரையே பணயம் வைத்தீர்கள்.
இந்த அடிமை பொய் சொல்கிறான். உண்மையை சொல்கிறேன். திருடியது நான் தான்.
அப்படிப்பட்ட நேரங்களில் எல்லாம் நான் தான் உங்களுடைய மகன் என்று என்னிடம் கூற வேண்டும் என்று ஒரு நாள் கூட உங்களுடைய மனதில் அந்த எண்ணம் வரவே இல்லையா? என்னுடைய கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ளவே நான் வந்திருக்கிறேன். எனக்கு இன்று உண்மை தெரிந்தாக வேண்டும். என்னுடைய கேள்விக்கான பதிலும் தெரிய வேண்டும்.
சந்திரகுப்தா, உனக்கு என்ன தோன்றுகிறது? உன்னை எதற்காக நான் இங்கு அழைத்திருப்பேன்? இந்த போட்டியில் நீ வென்றதற்காக உனக்கு பரிசளிப்பதற்காக உன்னை நான் அழைத்திருப்பேனா, அல்லது அரண்மனையில் மீண்டும் ஒரு முறை திருடியிருக்கிறாயே அதற்கு உனக்கு தண்டனை அளிக்கவா?
மகாராஜா அவர்களே, கடந்த சில நாட்களாக என்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட திருப்புமுனை நடந்திருக்கிறது. ஒரு சாதாரண அடிமையாக இருந்த நான் ஒரு அரச குடும்பத்தின் மெய்க்காப்பாளனாக ஆக்கப்பட்டேன். காலடியில் கிடந்த ஒரு அடிமைக்கு அரசரிடமிருந்து கங்கணத்தை பெறும் அளவிற்கு வாய்ப்பு கிடைத்தது. யாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு என் மீது இருந்த நம்பிக்கையால் என்னுடைய கடமை நிரந்தரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பதிலுக்கு என்னுடைய நன்றியை காட்ட வேண்டும் அல்லவா? என்னால் எந்த அளவிற்கு முடியுமோ அனைத்தையும் நான் செய்வேன். எப்போது நான் பிப்பிளிவானை பற்றியும் அதனுடைய வழியை பற்றியும் கேட்டேனோ, அதற்கு நீங்கள் அங்கு நான் செல்லும் எந்தெந்த பாதையெல்லாம் அழித்தீர்களோ அதனால் நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். நடக்காது என்று நினைத்தேன். ஆனால் என் மனதில் திடீரென்று ஒரு விருப்பம் ஏற்பட்டது. ஏன் அங்கு சென்று பாதுகாப்பு ஏற்பாடை செய்யக்கூடாது என்று நினைத்தேன். இந்த ஒரு நல்ல எண்ணத்தோடுதான் நான் உங்கள் புத்தக சாலையிலிருந்து அந்த வரைபடத்தை திருடினேன். எனக்குள் ஒரு சவாலையும் ஏற்றுக்கொண்டேன். அப்போதுதானே என் மனதில் இருக்கும் நிறைய விஷயங்களை நான் மீற முடியும்.
ஏனென்றால் ஒரு அடிமை பாதுகாப்பு ஏற்பாடை செய்வது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காக என்னிடம் எந்த பயிற்சியும் கிடையாது. அதனால்தான் இந்த சேத்திரத்தை பயிற்சி கேந்திரமாக ஏற்றுக்கொண்டேன். இதனால் வரும் அனைத்து தடைகளையும் நான் நீக்க வேண்டும் என்று நினைத்தேன். இப்படிப்பட்ட பயிற்சிகளை எந்த ஒரு பயிற்சி கூடமும் எனக்கு கொடுக்க முடியாது என்று நினைத்தேன்.
இவ்வளவு சிறியவன் நீ, ஆனால் உன் சிந்தனை இவ்வளவு பெரியதாக உள்ளது. அப்படியானால் இப்போது நீ கூற வருவது, நீ பிப்லிவானுக்கு சென்று விட்டாய்.
ஆமா மகாராஜா, நான் என்னுடைய கண்களாலேயே பார்த்தேன். உங்களுடைய அதீத வீரத்தின் முன்னால் எவ்வகையில் அந்த முழு ராஜ்யமும் தகர்க்கப்பட்டிருக்கிறது என்று, மோசமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. நானே என் கண்ணால் பார்த்தேன். அந்த ராஜ்யத்தை உங்கள் ஆதிக்கத்திற்கு கீழாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எவ்வளவு இரத்தப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதையும் பார்த்தேன். எந்த ஒரு ராஜ்யம் தன் பலத்தோடு கர்வத்தோடு இருக்கின்றதோ அது எல்லாமே உங்களுடைய திறமைக்கு முன்னால் நிச்சயம் தலைவணங்க வேண்டும். இன்று அது அந்த மண்ணிற்குள் புதைந்திருக்கிறது.
மகாராஜா, இந்த அடிமை பொய் சொல்கிறான். ராம்தேவ், மன்னரிடம் நடந்ததை கூறு.
மகாராஜா, இவன் பொய் கூறுகிறான். இவனால் பீப்ளிவான் வரை செல்ல முடியவில்லை. நாங்கள் இவனை பின்தொடர்ந்தோம். இவன் பயங்கரமான காட்டுக்குள் சென்று மறைந்து விட்டான். அங்கு சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பியதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த காட்டிலிருந்து இவன் எப்படி திரும்ப வந்திருக்க முடியும்? இவன் பீப்ளிவான் என்று கூறுகிறான். பீப்ளிவானுக்கு செல்ல முடியும் என்ற பேச்சுக்கே இடமில்லை மகாராஜா. உங்களின் கட்டளைப்படி நான் அந்த பீப்ளிவானில் நான் கடுமையான பாதுகாப்பை ஏற்பாடு செய்து வைத்தேன்.
சந்திரகுப்தா, கேட்டாயல்லவா? பிப்லிவானின் பாதுகாவலன் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு என்னிடத்தில் கூறுகிறான் என்று. நீ கூறுவது அனைத்தும் பொய்தான்.
நான் அந்த இடத்திற்கு சென்று திரும்பினேன் என்ற சாட்சியை உங்களின் முன்பாக நான் நிரூபித்து விட்டால் பிப்ளிவானின் ராஜ்யம் மட்டுமல்ல, அந்த பாதுகாப்பு சக்கரத்தையும் உடைத்து அந்த அரண்மனைக்குள்ளேயே நுழைந்து விட்டேன். இதற்கான சாட்சியும் என்னிடம் இருக்கிறது.
என்ன ஆயிற்று அடிமையே?
இதுதான் பிப்ளிவானின் அரச குடும்பத்தாரின் படம். இது அழிக்கப்பட்ட அரண்மனையில் கிடைத்தது. இந்த சித்திரத்திற்கான சாட்சியை அன்னை மூராவினால் தான் அளிக்க முடியும்.